பற்றி பார்க்கலாம் வாங்க. கிபி 1670ல் சிவாஜி அவுரங்கசீப்பை பழி வாங்குறதுக்காக சூரத் மேலே படையெடுத்தான். சூரத்தை கைப்பற்றின சிவாஜியை ஒடுக்க தாவூத் கான் தலைமையிலான படையை அவுரங்கசீப்பு அனுப்புனான். ஆனால் தாவூத் கான் தலைமையிலான முகலாய படையை சிவாஜி தோற்கடிச்சான். மேலும் தக்காணத்தில் தன்னோட செல்வாக்கை உறுதி செஞ்சதுக்கப்புறம் சிவாஜி தனக்கென தனி ராஜ்யத்தை உண்டாக்கணும்னு முடிவு பண்ணினான். கிபி 1674 ஜூன் 6ல் ராய்கட்டில் சத்ரபதி அப்படிங்கிற பட்டத்தோட சிவாஜி மன்னனா முடிசூடிக்கிட்டான். சிவாஜி உருவாக்கின வம்சம் marathas அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால் குறிப்பிடப்படுது. மராத்தியர்களோட தலைநகராக ராய்கட் இருந்துச்சு. இவர்களோட ஆட்சி மொழி மராத்தி மற்றும் சமஸ்கிருதம். சிவாஜி மராத்தி.